வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு பரிகார செவ்வாய்ங்க. தம்பி பேர் கிருஷ் கிருஷ்ண சந்துரு. இருபத்தி ஒம்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, பத்து நாற்பத்தி ஒம்பது ஏஎம், அஞ்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடில் பிறந்திருக்கா. அப்படி மிருக ச சீ மிருக சீரிசம் நாலாவது பாதம், மிதுனம், வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்கணங்க. நாலாவதுல வந்து செவ்வாய் இருக்குது. தம்பி என்ன பண்ணிகிட்ருக்கா அப்படின்னா one sixty BCom D C A, Sri Kumaran தங்க மாளிகையில் வந்து அக்கௌண்டண்ட்டாக இருக்கா. அப்படி இருபத்தையாயிரம் ரூபாய் சேலரி. அம் அப்பா பேர் ஆறுசாமி, அம்மா வந்து தங்கம். அப்பா கோகனட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அம்மா வந்து anganwadi teacher, government teacher. Brother sister இல்லை. ஓன் ஹவுஸ் இருக்குது விளக்கேத்தி, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில். உங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்துக்கு, அதாவது தம்பி பாருங்க, இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் நான் போடுற வீடியோ வரும். நாடார் சமுதாயத்துக்கு இந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இல்லை உங்களோட சொந்தக்காரங்களுக்கும் நான் இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த ஜாதகத்துக்கு செட் ஆகிற மாதிரி குழந்தை இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் முடியட்டும், அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.